அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரபஞ்சத்துடைய வசிய நாளுங்க. 1111 போர்ட்டல் நமக்கு இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. நமக்கு இன்றைய நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மேஜிக் டேயில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நினச்சி வேண்டினாலுமே நிச்சயம் நடக்குங்கிறது தான் நமக்கு பிரபஞ்சத்துடைய விதி. அதாவது இது மாதிரியான ஒரு நாட்கள் நமக்கு அமைவதற்கு திருப்பி நம்ம ஒரு வருஷம் காத்திருக்கணும். ஏன்னா இந்த ஒரு போர்ட்டலானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த போர்ட்டல்னு கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நமக்கு இன்றைய நாளானது செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டாலே முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் தான். அப்படி இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த நினச்ச அனைத்தையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப நம்ம கேட்டது எல்லாமே நடக்கும். முருகன் அருளாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துடைய அந்த நேரத்தினுடைய அனுகிரகத்தாலும் நிச்சயம் நீங்கள் என்ன கேட்டு அந்த வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீருங்க. அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் சில நல்ல நல்ல நேரங்கள் நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தாங்க தெரியும். அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த மேஜிக் போர்ட்டல் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய 1111 போர்ட்டல். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான டைம்னா காலையில் வந்திருக்கக்கூடிய 11 மணிலேருந்து 11:11 அந்த ஏஎம், அதே மாதிரி ராத்திரியும் 11 மணிலேருந்து 11:11 வரைக்கும் வந்திருக்கக்கூடிய பிஎம். சப்போஸ் இந்த நேரத்தை நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எனி டைம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நம்முடைய சேனலே இந்த 1111 போர்ட்டலுக்காக ஏற்கனவே 2 பதிவுகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லாருமே அந்த ஒரு பதிவையும் பார்த்து நிச்சயமாக நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா நமக்கு இந்த ஒரு போர்ட்டல்வானது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல். நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நிச்சயம் நடத்தி தருங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அதை இன்ஃபினிட்டி டைம் நீங்கள் கண்ணை மூடி நம்பலாம். நம்பிக்கை மட்டும்தாங்க மூலதனமே. எப்படி ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து இறைவனை நம்பி நம்ம வேண்டுறோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த போர்ட்டல், இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் நம்பி, இந்த யூனிவர்ஸை நம்பி நம்ம சில விஷயங்கள் கேட்குறப்ப அந்த விஷயங்கள் நமக்கு நிச்சயம் நடக்குங்கிற ஐதீகம். நமக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். நமக்கு கேட்ட வரங்கள் எல்லாத்தையுமே தரக்கூடிய கலியுகத்தோடைய கண்கண்ட தெய்வமே முருகப்பெருமான் தான். அப்படி நமக்கு என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை ஸ்பெசிஃபிக்கான இந்த ஒரு நேரத்தில் சொல்லுங்கள். இல்லாட்டி காலை முதல் ராத்திரி வரை உங்களுக்கு எப்போ நீங்கள் உங்கள் சுவாமி ரூமில் பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி நம்ம ஒரு வழிபாடு பண்ணுறோமோ அப்போ இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நல்ல பலன் கிடைக்கும். சாதாரணமாக இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு தடவை நம்ம சொன்னாலே நல்ல பலன்கள். அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய போர்ட்டலுக்கு 11 முறை, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் நம்ம முருகனுடைய வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக 200% நடக்குங்க.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி உச்சரிக்க ஆரம்பித்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து நமக்கு விதி, அந்த கர்மா நமக்கு முடியுது, நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னா மட்டும்தான் இந்த மந்திரத்தை நம்மளால் உச்சாரணம் பண்ண முடியுமா. உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது வேணும் அது வேணும், எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் முருகப்பெருமானையும் பிரபஞ்சத்தையும் வேண்டி சில விஷயங்கள் வந்து நம்ம எப்பயுமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப இந்த விஷயம் எங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி, ஒரு விஷயம் நடந்து முடிந்ததாக நீங்கள் நினச்சி கற்பனை பண்ணி மனசுக்குள்ள ஆத்மார்த்தமாக ஃபஸ்ட்டு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட வேண்டிட்டு கையோட தீபம் ஏற்றி நம்ம வந்து முருகன் கிட்ட முன்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணுங்கள். ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தாங்க இதுக்கு வந்து நமக்கு பெண்களுக்கான தீட்டு காலத்தில் ப்ளஸ் அசைவங்கள் ஏதாச்சும் நம்ம சாப்பிட்டுட்டு அது மாதிரியான நேரத்தில் நம்ம சொல்லக்கூடாது. நீங்கள் பூஜை அறையிலையோ கோவில்லையோ தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை காலை முதல் ராத்திரிக்குள்ளே உள்ள இடைப்பட்ட எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் முருகனை வேண்டி இந்த பிரபஞ்சத்துடைய வசியனால் நம்ம சொல்கிறப்ப கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட அந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடுக்கு ஒருத்தங்க கேட்டிருக்கீங்க, ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணுமான்னு சொல்லிட்டு. அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு நீங்கள் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. ஆனால் இது மாதிரியான இறை வழிபாடு நம்ம வந்து சுவாமி கிட்ட நம்ம கேட்குறப்ப உங்கள் மனசுக்குள்ளே என்னெல்லாம் வேண்டுதல்கள் இருக்கோ, என்னெல்லாம் கோரிக்கைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மனசில் நினச்சி முருகன்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் நம்பிக்கையோட இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ இல்லாட்டி 1111 பிரபஞ்சத்துக்கு நன்றி, thank you universe அப்படிங்கிற அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. நிச்சயமாக இறை அருளும் பிரபஞ்சத்துடைய அருளாலும் உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.